தமிழகத்தை பொறுத்தவரை இனி வருகிற நாட்களில் பரவலாக கனமழையானது தீவிரமடைய வாய்ப்புள்ளது. இனி எந்தெந்த தேதிகளுக்கு எந்தெந்த மாவட்டங்களுக்கு இந்த கனமழையானது பதிவாக வாய்ப்புள்ளது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணுங்கள். கடலோர தமிழக மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும் உள் தமிழக மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் மழை பெய்துள்ளது. புதுவையில் மிக லேசான மழை பதிவாகியுள்ளது. காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவி வருகிறது. அடுத்த ஏழு தினங்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு மற்றும் எச்சரிக்கை. தெற்கு கடலோர ஆந்திரா மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய வடக்கு கேரளா கடலோர பகுதிகளில் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் கனமழையானது தீவிரமடைய வாய்ப்புள்ளது. தேதிக்கு நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இதில் உங்கள் மாவட்டம் இருக்கா இல்லையான்னு பார்த்துக்கோங்க. பதினான்காம் தேதி தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் கோயம்புத்தூர் மாவட்டத்தின் மலைப்பகுதிகள், நீலகிரி, தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இந்த கனமழையானது பதிவாக வாய்ப்புள்ளது. பதினைந்தாம் தேதி தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் திருநெல்வேலி மாவட்டத்தின் மலைப்பகுதிகள், கன்னியாகுமரி, தூத்துக்குடி, சிவகங்கை, ராமநாதபுரம், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் காரைக்கால் பகுதிகளிலும் இந்த கனமழையானது பதிவாக வாய்ப்புள்ளது. பதினாறாம் தேதி தென் தமிழகத்தில் அநேக இடங்களிலும் வட தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் கோயம்புத்தூர் மாவட்டத்தின் மலைப்பகுதிகள், நீலகிரி, தேனி, திண்டுக்கல், தென்காசி, மதுரை, சிவகங்கை, விருதுநகர், ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, புதுக்கோட்டை, திருவாரூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மற்றும் கடலூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் காரைக்கால் பகுதிகளிலும் இந்த கனமழையானது தீவிரமடைய வாய்ப்புள்ளது.
பதினேழாம் தேதி தமிழகத்தில் அநேக இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் காரைக்கால் பகுதிகளிலும் மழை பெய்ய வாய்ப்புள்ளது. பதினெட்டாம் தேதி தமிழகத்தில் அநேக இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் கோயம்புத்தூர் மாவட்டத்தின் மலைப்பகுதிகள், நீலகிரி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், ராமநாதபுரம், மதுரை, சிவகங்கை, தேனி, திண்டுக்கல், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இந்த கனமழையானது பதிவாக வாய்ப்புள்ளது. பத்தொன்பதாம் தேதி தமிழகத்தில் அநேக இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் கோயம்புத்தூர் மாவட்டத்தின் மலைப்பகுதிகள், நீலகிரி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இந்த கனமழையானது தீவிரமடைய வாய்ப்புள்ளது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சென்னை மற்றும் புறநகர் பகுதிக்கான வானிலை முன்னறிவிப்பு. சென்னையை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டம் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி இரண்டு டிகிரி செல்சியஸ் ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் ஒட்டியும் இருக்கக்கூடும். மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தமிழக கடலோர பகுதிகளில் பதினைந்தாம் தேதி வரை எச்சரிக்கை ஏதுமில்லை. ஆனால் பதினாறாம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதிகளில் இந்த சூறாவளி காற்றானது மணிக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசுவதற்கான வாய்ப்புகள் மிகவும் அதிகம். வங்கக்கடல் பகுதிகளில் பதினேழாம் தேதி வரை எச்சரிக்கை ஏதுமில்லை. அரபிக்கடல் பகுதிகளில் பதினைந்தாம் தேதி வரை எச்சரிக்கை ஏதுமில்லை. ஆனால் பதினாறாம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை கேரளா கடலோர பகுதிகள் மற்றும் லட்சத்தீவு பகுதிகளில் இந்த சூறாவளி காற்றானது மணிக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பதிவான மழையின் அளவு.
ராணிப்பேட்டை மாவட்டம் பாலாறு அணைக்கட்டு, புதுக்கோட்டை மாவட்டம் ஆயின்குடி, தென்காசி மாவட்டம் தென்காசி ஏடபிள்யூஎஸ், வேலூர் மாவட்டம் அம்முட்டி தலா எட்டு சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா, திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி, வேலூர் மாவட்டம் விரிஞ்சிபுரம் ஏடபிள்யூஎஸ் தலா ஏழு சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு, தேனி மாவட்டம் அரண்மனைப்புதூர், கடலூர் மாவட்டம் கடலூர் ஆட்சியர் அலுவலகம் தலா ஆறு சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் பிடிஓ, நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம், சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை, தென்காசி மாவட்டம் கருப்பாநதி அணை, கன்னியாகுமரி மாவட்டம் மாம்பழத்துறையாறு, நீலகிரி மாவட்டம் குன்னூர் ஏடபிள்யூஎஸ் தலா ஐந்து சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு, கன்னியாகுமரி மாவட்டம் அணைக்கிடங்கு, கன்னியாகுமரி மாவட்டம் குழித்துறை, கன்னியாகுமரி மாவட்டம் கோழிப்போர் விளை, கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல், விழுப்புரம் மாவட்டம் வளத்தி தலா நான்கு சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் குருத்தன்கோடு, தேனி மாவட்டம் வீரபாண்டி, விழுப்புரம் மாவட்டம் அவலூர்பேட்டை, ராணிப்பேட்டை மாவட்டம் காவேரிப்பாக்கம், கன்னியாகுமரி மாவட்டம் பெருஞ்சாணி அணை, கன்னியாகுமரி மாவட்டம் புத்தன் அணை, திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி, திருநெல்வேலி மாவட்டம் களக்காடு தலா மூன்று சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டம் அம்மூர் வாலாஜா ரயில்வே, திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் ஏஆர்ஜி, தென்காசி மாவட்டம் செங்கோட்டை, கன்னியாகுமரி மாவட்டம் முள்ளங்கினா விளை, ராமநாதபுரம் மாவட்டம் தங்கச்சிமடம், கன்னியாகுமரி மாவட்டம் பாலமோர், நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் ஏடபிள்யூஎஸ், கன்னியாகுமரி மாவட்டம் நெய்யூர், புதுக்கோட்டை மாவட்டம் மணல்மேல்குடி, தென்காசி மாவட்டம் அடவிநயினார் தலா இரண்டு சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை பொதுப்பணித்துறை, தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில், திருநெல்வேலி மாவட்டம் கொடிமுடியாறு அணை, மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி, தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி, ராணிப்பேட்டை மாவட்டம் மின்னல், தூத்துக்குடி மாவட்டம் கழுகுமலை, புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி, தேனி மாவட்டம் பொடிநாயக்கனூர், மதுரை மாவட்டம் தானியமங்கலம், சென்னை எம்ஜிஆர் நகர் தலா ஒன்று சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. இனி வருகின்ற நாட்களில் இந்த கனமழையானது தீவிரமடைய வாய்ப்புள்ளது தமிழ்நாட்டில். மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வெப்பநிலையை பொறுத்தவரை அதிகபட்ச வெப்பநிலை மதுரை விமான நிலையத்தில் முப்பத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ் பதிவாகியுள்ளது. மற்றும் குறைந்தபட்ச வெப்பநிலையை பொறுத்தவரை கரூர் பரமத்தியில் இருபது புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் பதிவாகியுள்ளது. மறக்காம நீங்கள் கையில் கொடை எடுத்துகிட்டு போங்க. இந்த மழையானது பரவலாக பதிவாக வாய்ப்புள்ளது. சில இடங்களில் பகல் நேரத்திலும் இந்த மழையானது பதிவாக வாய்ப்புள்ளது.